Bigg shots நேயர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இப்போ வாமன அவதாரத்தை பற்றி சொல்ல போகிறேன். வாமன அவதாரம் உருவு கண்டு எல்லாமே வேண்டும், ஒரு பெரும் தேருக்கு அச்சாணி என்னார் உடைத்து என்பது ஒரு பழமொழி. யாருடைய உருவத்தை பார்த்து நம்ம வந்து குறைச்சல் எடை போட்டக்கூடாது. அவன் குள்ளமாக இருக்கான், கருப்பாக இருக்கான், அதுமாரி கிடையாது. உருவத்துக்குள்ளார என்ன திறமை ஒளிஞ்சிருக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கிறதுக்கு மிக சிறந்த உதாரணம் இந்த வாமன அவதாரம். ஒரு பெரும் தேருக்கு, அதாவது தேருங்கிறது அவ்வளோ பெரிய தேர், அதுக்கு ஆனால் அச்சாணி பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் இருக்கும். அந்த அச்சாணி இல்லாட்டி அவ்வளோ பெரிய தேரும் போக முடியாது. அதனால தான் உருவு கண்டு எல்லாமே வேண்டும், ஒரு பெரும் தேருக்கு அச்சாணி என்னார் உடைத்து. மகாபலி சக்கரவர்த்தி என்பவன் ஒரு சிறந்த ஒரு அரசன். அவன் தான தர்மங்கள் செய்து வேள்விகள் செய்து மிகுந்த சிரேஷ்டமான பக்தியுடையவனாக வாழ்ந்து வந்தான். அப்பொழுது அவனுக்கு வந்து ஒரு கர்வம், மூன்று தேவர்களிலும் நாம் தான் பெரியவர், மூவுலகங்களையும் ஜெயிக்க நம்மிடம் ஒரு திறமை இருக்கிறது என்று கூறி வானவர்களையும் தேவர்களையும் அலட்சியப்படுத்தி அவர்களுக்குடைய அவிர்வாகத்தை அவர்களுக்கு கொடுக்காமல் யாகங்கள் புரிந்து தன்னையே முன்னிலை நிறுத்தி வந்தான். அவனுடைய கர்வத்தை அடக்குவதற்காக ஒரு சமயம் மகாவிஷ்ணுவானவர் குள்ள பிராமண உருவம் எடுத்து ஒரு கையில் தாளங்கூட, ஒரு கையில கமண்டலம், இதோட ஒரு குழந்தை பால பிராமணர், அதாவது சின்ன குள்ள பிராமண உருவம் எடுத்து அவனோட யாகம் பண்ணுகின்ற யாகசாலைக்கு சென்று தானம் வாங்க செல்வார். தானம் யாகம் நடக்கும் பொழுது யார் வந்து என்ன தானம் கேட்டாலும் அதை கொடுக்கறதுங்கிறது மகாபலி சக்கரவர்த்தியோட ஒரு வழக்கம். அந்த யாகத்தோடைய பலன் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா தானமும் கிடைக்கணும், அதுதான் உண்மை. அப்படிலாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது தானம் கேட்க வர்றார். எல்லாருக்கும் வரிசை தானம் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது மகாபலி சக்கரவர்த்தி இந்த குள்ள பிராமண உருவத்தை பார்த்து என்ன இவ்வளவு சின்ன வாங்க வாங்கன்னு அழைச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு வணங்கி ஆசனம் முதலியவற்றை சமர்ப்பித்து அர்க்கிய முதலியவற்றை அந்த கொண்டு வந்து மணி புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்தரச்சனை செய்தபின் என்று அதுக்குரிய அந்த மரியாதைகளை எல்லாம் செலுத்தி உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்ட பொழுது எனக்கு 3 அடி, என்னோட அடியினால் 3 அடி இடம் கொடுத்தா போறோம் அப்படின்னு கேட்பார். மகாபலி சக்கரவர்த்திக்கு ஆச்சரியமா போயிடும். நீங்களே குள்ள வாமன உருவமாக இருக்கிறீர்கள், உங்க அடியால 3 அடி போருமா? மறுபடியும் கேட்கறேன், கூட வேணாலும் கேளுங்க, எவ்வளவு வேணாலும் தர்றேன், 3 அடி போதுமா 3 அடி போதுமான்னு கேட்கப்ப இல்லை எனக்கு அதிகமாக வேணாம், 3 அடியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குள்ள பிராமணர் கேட்பாரு. அப்பொழுது அந்த குலகுருவான சுக்கராச்சாரியர் அந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் வந்திருக்கிறது பிராமணர் நினைக்க தானம் வாங்க வரல, அவர் வந்து உன்னோட கர்வத்தை வந்து சம்ஹாரம் செய்து உன்னையே பாதாளத்துக்கு அனுப்புறதுக்கு வந்திருக்காரு, அதனால அவர் கேட்ட வரத்தை நீ கொடுக்காத அப்படின்னு சொல்லி தடுப்பார். இருந்தாலும் மகாபலி சக்கரவர்த்தி சாதாரண மனிதர்களிடம் வந்து தானம் வாங்க வந்தாலே நான் கேட்கறத கொடுப்பேன், அப்படி இருக்கும் பொழுது மகாவிஷ்ணுவே என்னிடம் தானம் வாங்க வந்திருக்கிறார் என்றால் அதுக்கு என்ன பெருமை, அவர் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அதனால நான் அவருக்குரிய தானத்தை கொடுக்க தான் போறேன்னு சொல்லிட்டு இந்த கமண்டலத்தை எடுத்து தானம் கொடுக்கறதுக்கு கொண்டு போவான். சுக்கராச்சாரியருக்கு உடனே ஒரு பயம் வந்துடும். எப்படியாச்சும் தடுத்துடணும்னு முடிவு பண்ணி பிரம்மரம், அதாவது ஒரு வண்டு உருவம் எடுத்து சரசரன்னு சுத்திட்டு வந்து அந்த கமண்டலத்துடைய வாயில அந்த வாய் நுனி இருக்குல்ல அதில் வந்து அடைச்சிருவார். தண்ணி கீழே வராத மாதிரி அடைச்சிருவார். ராஜா தண்ணி எடுத்து கீழே ஊற்று பாபா கீழே தானம் கொடுக்கறதுக்கு ஊற்றுவான், தண்ணி வராது. உடனே அந்த குள்ள பிராமண உருவத்தில் இருக்க மகாவிஷ்ணு அதை புரிந்து கொண்டு தர்ப்ப புல்லை எடுத்து அந்த கமண்டலத்தில் வாய் பகுதியை ஒரு குத்து குத்துவார். உடனே அந்த கண்ணில் பட்டு வண்டு வடிவம் எடுத்த சுக்கராச்சாரியோட கண்ணில் பட்டு அவருக்கு ஒரு கண்ணு போயிடும். அதனால தான் இன்ன வரைக்கும் சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறம் அந்த மகாபலி சக்கரவர்த்தி தானம் கொடுத்ததும் அந்த குள்ள பிராமண உருவம் மாறி அவர் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்த வடிவம் எடுத்து ஒரு அடியால் வானத்தையும் ஒரு அடியால் பூமியையும் அளந்துவிட்டு எனக்கு 3 அடி தர்றேன்னு சொல்லியிருக்க, ஒரு அடியை வானத்தில் அளந்துட்டேன், ஒரு அடியை பூமியால் அளந்துட்டேன், அடுத்து மூணாவது அடிக்கு எங்கப்பா நீ கொடுத்த இடம் எங்கன்னு கேட்பார். மகாபலி சக்கரவர்த்திக்கு இன்னும் செய்யறதுக்கு முடியாது, கொடுத்த வாக்கையும் மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த வாக்கையும் கொடுத்த பொருளையும் திருப்பி வாங்கும் பழக்கம் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. மூணாவது அடிக்கு தானே இடம் வேணும், ஏதோ என்னோட தலையில வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே மண்டி போட்டு தன்னோட தலையை காமிப்பான். மகாவிஷ்ணுவும் அவனுடைய சிரசில் அந்த காலை வச்சு அவனுடைய கர்வத்தை போக்குவார். அப்படி அந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய கர்வத்தை போக்குவதற்காக எடுத்த அவதாரம் வாமன அவதாரம். முன்பே சொன்னது போல உருவு கண்டு எல்லாமே வேண்டும், ஒரு பெருந்தேரத்துக்கு அச்சாணி என்னார் உடைத்து என்பது போல அந்த 3 அடி அந்த சின்ன பிராமண உருவத்தை பார்த்து தப்பு கணக்கு போட்டு 3 அடி தானம் கொடுத்ததுனால தான் பின்னாடி வளர்ந்து அதே திருவிக்கிரம அவதாரம் என்று சொல்வார்கள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி சென்று தென்னிலங்கை செற்றாய் அடி போற்றி என்று திருப்பாவையில் எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி மூவடியும் ஈரடியால் முறை நிரம்ப வசைமுடிய தாவையை சேவடி மேல் தம்பியோடும் காண்போந்து சுவாரனும் பார்மடிய தொழிலங்கை கட்டளித்த சேவதனிசை கேளாத செவியென்ன செவியோ என்று சிலப்பதிகாரம் சொல்கின்றது. அதே மாதிரி மூவடியும் ஈரடியால் அந்த கொடுத்த 3 அடி தான் தானம், அது 2 அடியால் வானத்தையும் பூமியையும் அளந்து மூணாவது அடிக்கு இடம் கேட்கும் பொழுது அந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய சிரசை காமிச்சு என்னோட தலையிலேயே காலை வச்சாங்கன்னு சொன்னதுக்கு இணங்க காலை வச்சு அவனுடைய பக்தியை மெய்ச்சி நீ சத்தியசந்தனாக என்று இருக்கின்ற என்று அவருக்கு வரமளித்து பகவானுடைய பாதமே அவனுடைய தலையில படுதுன்னா சாதாரண வரமா அது? அது கர்வத்தை அடக்கிறதுன்னு சொன்னாலும் எவ்வளவு பெரிய ஒரு பெரிய விஷயம் அது. புல்லாய் பிறவி வேணும் என்று ஊத்துக்காட வெங்கட சுப்பையர் பாடியிருக்காரு. இந்த பிருந்தாவனத்தில் ஒரு புல்லானாச்சும் நான் பிறக்கணும், ஏன்னா நீ தவழ்ந்து ஓடி வரும் பொழுதும் நடந்து வரும் பொழுதும் உன் காலில் மிதிப்பட்டு அந்த பாக்கியம் எனக்கு வேணும்னு கேட்டிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது பகவானுடைய அந்த பாதார விந்தமே தலையில வந்து படுறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பாக்கியம். அது கர்வத்தை அடக்குவதுக்கு பண்ணாலுமே அந்த பாதம் பட்டதோடையே அந்த மகாபலி சக்கரவர்த்தியுடைய கர்வம் தீர்ந்து அவன் மறுபடியும் அந்த அரசாட்சி புரிந்து வந்தான் என்பது ஒரு சரித்திரம். இதுதான் பலி சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய மகாபலி சக்கரவர்த்தியுடைய கர்வத்தை அடக்குவதற்காக குள்ள பிராமண உருவம் எடுத்த வாமன அவதாரத்தினுடைய தத்துவம்.
மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மவளி சீரம் மலந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மவளி சீரம் மலந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மவளி சீரம் மலந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மவளி சீரம் மலந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மவளி சீரம் மலர்ந்த வாமனனே.
மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சீரம் மலர்ந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சீரம் மலர்ந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சீரம் மலர்ந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சீரம் மலர்ந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சீரம் மலர்ந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சிரம் மலர்ந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சீரம் மலர்ந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சீரம் மலர்ந்த வாமனனே. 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 ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.